கனி, இங்க பா. நோட்டுன்னு தெரியுது சியானா, எதுக்கு இது? நேத்து எங்க அம்மா போன்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தனா, அப்போ பேப்பர் ராக்கெட் எப்படி செய்யணும்னு அதுல வந்துச்சா, அதே மாதிரி இதுல செய்ய போறேனே. அப்படியா? எனக்கும் தருவியா சியானா? எனக்கு செய்யவே தெரியாது. எனக்கும் ஒண்ணே ஒண்ணு செஞ்சு தாயா. உன்கிட்ட பழைய நோட் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா. இப்ப நம்ம ஸ்கூல் படிச்சு முடிச்சோம்ல, இனி அந்த நோட்லாம் தேவைப்படாதுன்னு எங்க அம்மா எடுத்து வச்சிருந்தாங்களா, அதுல இருந்து தான் இதை எடுத்துட்டு வந்தேன். உன்கிட்ட ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா. அதுல இருந்து பேப்பரை எடுத்துட்டா நான் உனக்கு செஞ்சு தரேன்னு. இப்ப நான் எங்க வீட்டுக்குள்ள போனா எங்க அம்மா யாசிர்வாவ சியானா? என் தம்பி இப்பதான் உறங்கிட்டு இருக்கான் பாத்துக்க. அதனால அவன் முழிச்சதுக்கு அப்புறமே நான் என் நோட்டை எடுத்துட்டு வரேன், அப்போ உனக்கு பேப்பர் தாரேன். இப்ப எனக்கு இந்த இதுல இருந்து பேப்பர் தருவியா? அப்படியா? சரி தாரேன். ஆ, ஒன்னு ரெண்டு. இந்தா, உனக்குள்ளத நீ இப்ப வச்சுக்க. நான் ஃபர்ஸ்ட் எனக்கு செஞ்சுட்டு அதுக்கு அப்புறமா உனக்கு செஞ்சு தரேன், சரியா? ஆ டேட்டா. நான் செய்யறத பார்த்து பார்த்து செய்றியா? ஆ சொல்லிட்டா. ஃபர்ஸ்ட் ஒரு பக்கத்தை மடக்கு. ஆ எல்லாம் அங்கே இரு. அந்த சியானாவும் கனி வெளியே இருக்காவ. வா நம்ம அவிய கூட போய் விளையாடுவோம். வா வா போவோம். ஏடி இவனுங்க ஏன் இங்க வரானுவ? எங்க அம்மா வேற இவங்க வந்தாலே வீட்டுக்குள்ள வா வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடுவாவ. ஏடி என்ன மனிஷு, நாங்களும் விளையாட வரோம் டி. இது என்னது ராக்கெட்லாம் செஞ்சு வச்சிருக்கியே கையில? ஆமா, சியானா தான் செஞ்சு தந்தா. எங்களுக்கும் செஞ்சு தாயா. போங்கல. ஏடி ரொம்ப பண்ணாதே, உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு. எங்களுக்கு எல்லாம் தெரியும். இல்ல வாழ நம்ம போவோம். போங்க போங்க, ஒண்ணும் தெரியாது உங்களுக்கு. எனக்கு தான் இந்த ஊர்லயே இந்த பேப்பர் ராக்கெட் செய்ய தெரியும். வந்துட்டாங்க. யார் சொன்னா எனக்கும் தெரியும். அப்ப போய் எடுத்துட்டு வாங்கல, நம்ம செய்வோம். எல்லாம் உண்மைக்கு தெரியுமா? தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிடலாம். வாங்க. லலலா லலா லலா லா. மணி எட்டு ஆயாச்சு. காலையில பசிக்குமா என்னதோ தெரியல. ஆறு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே போனவா. ஏ சியானா இங்க இல்லையோ? இத வச்சுட்டு போய் என்ன செய்யன்னு பாத்துட்டு வரேன். இந்த பிள்ளை என்ன செய்யா? Ready start, one two three.
Ready, start. One, two, three.
ஐ, என் குள்ள தான் ஃபர்ஸ்ட் போச்சு.
நீ என் கூட இங்க வந்து நின்னு போடி. அப்ப உனக்கு மெதுவா தான் போவோம். நீ முன்னாடி தள்ளி போய் நிக்காத, அங்க போய் விழுந்து.
ஏடி, ஏ சியானா, ஏடி நீ சாப்பிட வரலையா?
என்னம்மா?
சாப்பிடாம இவ்வளவு நேரம் கிடந்து விளையாடிட்டு இருக்கா, சாப்பிடவா?
ஆ, வரேம்மா. கனி, நான் எங்க வீட்ல போய் சாப்பிட்டுட்டு வரேன். எங்க வீட்ல இன்னைக்கு சப்பாத்தி தெரியுமா?
ஆ சரி, நானும் வாரேன்.
வா வா.
என்ன இந்த பிள்ளையும் சேர்ந்து வருது? நானே இருபது சப்பாத்தி போல தான் போட்டு வச்சேன். ரெண்டரை இதுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு பத்தாத. எம்மா ஆ சாப்பிட்டு உள்ள போ. கனி சாப்பிட்டியா? இல்ல, இனிதான் சாப்பிடணும். அப்படியே உங்க வீட்ல போய் சாப்பிட்டுட்டு வா போ. என்ன? அவ இங்கே சாப்பிடுவாமா நம்ம வீட்லயே. உள்ள போ. நீ ஏன் நின்னுட்டே இருக்க? போ, உங்க வீட்ல போய் சாப்பிட்டுட்டு வா. ஆ சரி பெரியம்மா. கூறு கட்டவா இருக்கிற அவ்வளத்தை எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இவ வாயை பொளந்துட்டு இருக்கிறதுக்குலாம் பாக்கா. குடுக்கணுமா? குடுக்கு. எம்மா ஆ சந்தியம்மா போயிட்டு வரேன் காலேஜுக்கு. ஆட்டு மக்களே பாத்து போ. வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போல வருவா? எப்பவும் போலதான் நாலு மணிக்கு. ஏன் கேக்குறியே? இல்ல நாளைக்கு தமிழ் புத்தாண்டுலாம், அதான் வீடெல்லாம் கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும் பாத்துக்க. கொஞ்சம் ஒட்டடெல்லாம் கிடக்க, அதெல்லாம் அடிக்கணும். ஏம்மா நல்லா அவளை அங்க அனுப்பி விட்டுட்டு அவ்வளவு வேலை என்னைய வாங்கலாம்னு சொல்லி தான் இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ? நாமளும் ஒண்ணும் செய்ய மாட்டேன், நீங்க வந்த பிறகு செஞ்சுக்கிடலாம் சேர்ந்து. ஆமா பிளான் போடியவ பிளான். எனக்கு பிறந்த நாள் அவ்வளவு பெருசா கொண்டாடணும்னு யார் ஃபர்ஸ்ட் பிளான் போட்டது? அவங்க எல்லாம் வந்ததுனால தானே இவளை அனுப்பி விட்டுறது, இல்லைன்னா அனுப்பியே செஞ்சிருப்பான். எல்லாம் நீங்க பிளான் போட்டுட்டு நான் பிளான் போட்டேன்னு சொல்லுங்கடி. அது பிறந்த நாள் பிளான், அங்க அனுப்பிவிட பிளான் யாரோடது? மாமி கூப்பிட்டா அந்த பிள்ளை போறேன்னு போச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நானா போன்னு சொன்னேன். சரி எனக்கு காலேஜுக்கு நேராவு, உங்க பிரச்சனை எல்லாம் பிற வந்து பேசிக்கிடலாம். சந்தியா எனக்கு தெரியாது, நான் வரதுக்குள்ள ஒட்டடெல்லாம் அடிச்சு வீட்டெல்லாம் தூத்து போட்டுருக்கணாமா. நின்னா ஏதாவது சொல்லிட்டே இருப்பியே, நான் போறேன். ஒண்ணுக்கு லாய்க்கு கிடையாத பிள்ளைகளெல்லாம் இருக்குது. போ, நான் வீட்டுக்கு வரும்போது மட்டும் வீடு நீட்டா இல்ல, அதுக்கப்புறம் இருக்கு தோழியை ஊர்ச்சி பிடிங்க. சரி இன்னைக்கு வேற இவ்வளவு லேட் ஆயிட்டு பஸ் போயிருக்குமா?
ம் பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டா. ஆனா காலேஜ் பஸ் போயிட்டா இவளுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்ப என்ன செய்ய, நம்மளாவது போய் சொல்லுவோமா? சொல்லுவோம், அப்படியாவது பேச்சு கொடுக்கலாம்ல. சந்தியா,
ஆ நீங்களா நல்லா இருக்கீங்களா?
என்ன கனவோ நனவா? சிரிச்சு நல்லா பேசியா? ஆ நல்லா இருக்கேன்.
நீங்க இன்னும் ஃபாரின் போகலையா?
அதானே பார்த்தேன், எப்பவும் போவான்னு தான் காத்துட்டு இருந்திருப்பா போல. ம் இல்ல இனிதான் போகணும்.
எப்ப போறீங்க?
தெரியல, நான் இன்னும் வீட்டுல டிஸ்கஸ் பண்ணல. கேட்டுட்டு மே மந்த்ல போவேன்னு நினைக்கேன்.
ஓ சரி சரி, நான் நீங்க போயிருப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷப்பட்டீங்களா?
நீங்க போறத பத்தி நான் எதுக்கு சந்தோஷப்படணும்?
ம் இதுக்கு மேல கேட்டா நீ ஏதாவது சொல்லுவா. சரி சரி அதை விடுங்க, உங்க காலேஜ் பஸ் போயிட்டு
போயிட்டா எனக்கு தெரியும், நான் நேரா தானே வந்து அதனால போயிருக்கோன்னு தெரியும்.
அப்ப எப்படி போவீங்க? என் கூட பைக்ல வரீங்களா? கொண்டு விட்டுறேன்.
ஆமா நல்லா வருவேன், செருப்பு பிஞ்சிராமா.
என்ன சிரிச்சுட்டே திட்டுறிய? சிரிக்கிறீங்களா இல்லைன்னு திட்டுறீங்களா?
ஆ உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி எடுத்துக்கிடுங்க. உங்க ஃபேஸ பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
அப்படியா? அப்ப நல்லா சிரிச்சுட்டே இருங்க பாத்து.
ஆ சிரிச்சுட்டே இருக்கேன், யாராவது பார்த்தா அவ்வளவுதான், என்ன நினைப்பாவ? சரி சொல்லிட்டு இல்ல போங்க.
ம் போறேன் போறேன். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மட்டும் கேக்கேன், என்னைய உங்களுக்கு பிடிக்குமா?
ஏங்க நீங்க என்ன லூசா? அது எப்படி பார்த்த உடனே பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க யாரு எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஆளை எப்படி பிடிக்கும்?
அப்ப என்ன பண்ணணும்?
நல்லா பேசி உங்க கூட பழகி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை பிடிக்கவா இல்லையான்னு சொல்ல முடியும். பார்த்த உடனே நல்லா பிடிக்கவா இல்லையான்னு எனக்கு சொல்ல முடியாது.
ஓ அப்படி,
ம் அப்படித்தான். அண்ணா எனக்கு பஸ் வருது.
பார்த்து போயிட்டு வாங்க.
ம் எங்களுக்கு தெரியும்.
என்னை சாய்த்தாலே உயிர் தேய்த்தாலே இனி வாழ்வேனோ இனிதாக.
ம் ஒரு வழியா இவ்வளவு மாதிரி பேசியால.
தடுமாறாமல் தரை மோதாமல் இனிமேல் வேணோ முழுதாக.
மக்களே சொல்லுமா. ஆ எம்மா, உங்க வாட்ஸ்அப்க்கு ஒரு ரெண்டு மூணு போட்டோ அனுப்பி விட்டுருப்பேன் பாருங்க. என்ன போட்டோ மக்கா? நீங்க பாருங்கம்மா. ஆ பாக்கி பாக்கி அப்படியே பார்த்துட்டு பாட்டிக்கு அந்த போட்டோவை காணிங்கன்னு பாட்டி என்ன சொல்லாம்னு சொல்லுங்க. ஆ சரி சரி, ரொம்ப சர்ப்ரைஸ்லாம் வைக்கல, என்ன போட்டோன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நீ வை, நான் பாக்கேன். என்ன போட்டோயா இருக்கும்? வாட்ஸ்அப். ஆ அண்ணா இருக்கு. ஐ அழகா இருக்கு, நல்ல அழகா போட்டோ எடுத்திருக்கு. எம்மா, ஏ அம்மா, அங்க கொஞ்சம் வாங்க. வாரே வாரே. எம்மா இங்க வந்து போட்டோ பாருங்க, உங்க பியாத்தி அனுப்பி விட்டுருக்கா. காட்டு பாக்கட்டு. நான் பாருங்க வாங்கி. ஏய், இது என்னது? நல்ல அழகா போட்டோ எடுத்திருக்குவே. இது வயிறு தெரியும் பாத்தியா? ஆமாம்மா, நாலு மாசம் முடிவுல வயிறு தெரியும் பாருங்க. ஆமா, போன தங்காவி அப்பா அனுப்பிடுவோம். ஆ அனுப்பு அனுப்பு, நல்லா சந்தோஷப்படுவா பிள்ளைய பார்த்து. இப்ப பாருங்க, அனுப்பி விட்ட உடனே வீட்டுக்கு வந்து நம்ம கிளம்பி போவோமான்னு கேப்பாரு பாருங்க. போறதா இருந்தா நானும் வாரே மக்கா, எனக்கும் பார்க்கணும் போல இருக்கவள. ஆ போனா கண்டிப்பா கூட்டிட்டு போறேம்மா. நில்லுங்க அனுப்பி விட்டுட்டு.
இப்பதான் சிந்து அனுப்புனா, அதுக்குள்ள இவள அனுப்பிட்டு இருக்கா பாத்துக்கிட்டு. போனும் அடிச்சாச்சா? ஆ ஹலோ விஜயா,
ஆ எங்க உங்க போனுக்கு ஒரு ரெண்டு மூணு போட்டோ அனுப்பி விட்டுருக்கேன் பாருங்க, பாருங்க.
இப்ப பாத்துட்டு தான் இருந்தேன், அதுக்குள்ள நீயே போன் அடிச்சுட்டா. பிள்ளையும் இப்பதான் அனுப்பி விட்டா, அதையும் பார்த்தேன்.
ஆ பாத்தீங்களா, வயிறு கொஞ்சம் தெரியும் பாத்தீங்களா?
ம் ஆமா ஆமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா வீட்டுல போய்?
ஆ போவோம். கொஞ்சம் அவளுக்கு பிடிச்ச பண்டம்லாம் வாங்கிட்டு பார்க்க போவோன்னு. ரெண்டு மாசம் ஆயிருக்கும் போது போனது, அதுக்கப்புறம் இப்ப போவே இல்லை, நாலு மாசம் முடிஞ்சிட்டான்.
ஆமா, எனக்கும் பார்க்கணும் போலதான் இருக்கு பாத்துக்கோ பிள்ளைய. போயிட்டு வந்துருவோம். பெரட்டு இரு, கொஞ்சம் கழிச்சு வாருன்னு.
ஆ நான் கிளம்பி இருக்கேன். நீங்க வரும்போது கொஞ்சம் ஆப்பிள் மாதிரி மாதுளம்பழம், லட்டு, பால்கோவா எல்லாம் வாங்கிட்டு வாங்க. மாதிரி ஏத்தம்பழம் நல்லா பிடிக்கும்ல? ஆமா ஆமா, எங்க ஏத்தம்பழம் ஒரு சீப்பு.
ஆ லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்க, எனக்கு தெரியும் எல்லாம் என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு. வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி வைக்கேன். மருமவ என்ன மக்கா சொல்லியாவ? வாராவலாம போவோம்னு சொன்னவ. ஏதோ அந்த தேர்தல் முடியது வர எனக்கு ஒரு இடமும் நவர முடியாதுன்னு சொன்னாரு, இப்ப வாரேங்கார. மோவானா அப்படிதாம்மா, எதுனாலும் அப்படிதான் நிப்பாவ மவளுக்கு. நான் ஆமா, போட்டாயே பார்த்தோன்னே போவ நாள் கிளம்பிட்டேன். நானும் வருவாரே என்னதான்னு சந்தேகத்துலதான் இருந்த மத்துக்க. அதெல்லாம் வந்துருவாரு. மோவான்னா உசுருதான். ஆமா ஆமா, சரி அம்மா தலையடிச்சிட்டு வாரேன், நீங்களும் கிளம்புங்க போவோம். ஆட்டுமக்கா. ம் பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷன் இல்லையோ, ஒண்ணுமே ஃபோன் பண்ணலையே. சரி பண்ணுவாவ பாப்போம்.
சிந்துமா என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ என்னப்பா?
வெளியே வரையே இல்ல. எங்க அம்மாங்க ஆப்பிள வெட்டி வச்சுக்கிட்டு உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தாவும் உனக்கு கேட்கலையோ?
ஐயா நான் ஃபோன் பேசிட்டுல இருந்து எனக்கு கேட்கல பத்துடுங்க.
யார்கிட்ட அம்மிட்ட பேசிட்டு இருந்தியோ?
ஆமாங்க, சிமி போட்டோ அனுப்பி விட்டாம்ல சாஃப்ட் காப்பி, அதை உடனே எங்க அம்மாக்கு அப்பாக்கு அனுப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லி பத்துடுங்க. இன்னும் எங்க அம்மா எனக்கு ஃபோன் அடிக்கல, அதான் வெயிட் பண்ணி அப்படியே இருந்துட்டு இருக்கேன்.
பார்த்து சந்தோஷத்துல மெய் மறந்து போய் இருப்பாவளா இருக்கும். சரி நீ இதை சாப்பிடுனா.
மெய் மறக்காத, இதுல வைங்க.
ம் வைக்கேன். உடனே எடுத்து சாப்பிட்டு, இல்லைன்னா மாதிரி ஆப்பிள் ஒரு மாதிரி ஆயிரும்.
ஆ சரிங்க, சாப்பிடு.
சரி நான் போய் குளிச்சு துணியை மாத்திட்டு வாரேன்னு ஆபீஸ் போறதுக்கு.
ஆ சரிங்க, சாப்பிடுவோம்.
விஜயா போவன், இதெல்லாம் பிடி, ஏதாவது ஒரு பேக்ல போடு.
ஆ வந்துட்டீங்களா? போமா. ஆ கொண்டாங்க. இது ஏன் பழம் ஒரு ஜீப்பு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, கூட கொஞ்சம் வாங்க வேண்டியதுதானே?
உங்க பக்கத்தோடி ஏத்தமெல்லாம் இல்ல பத்துக்க, இந்த ஒரு ஜீப்பு தான் கிடைச்சிச்சு. இனி பிறவு சந்தை போகும்போது நிறைய வாங்கி கொடுக்கேன்.
ஆ போத இதை. அவ அவள்தையும் காயதான் போடுவா எங்க தும்பா.
சரி எல்லாத்தையும் வச்சுட்டு வா, கிளம்புவோம்.
நீங்க இப்படி இந்த துணியிலே வர போறீங்க?
ஐயா ஆமா பத்தியா, நான் வேற துணியை மாத்தணும், போயிட்டு வரேன்.
ஆ போங்க, போய் துணி மாத்திட்டு வாங்க.
விஜயா ரெடி ஆயிட்டியாவா?
ஆ ரெடி ஆயிட்டே ரெடி ஆயிட்டே போமா.
ஆ ஐயா இந்த கார் சாவியும் மறந்துட்டேன், அங்க ரூம்ல தான் நான் எடுத்துட்டு வரேன்.
எங்க இருக்கு?
ஆமா நீங்களும் வாரியலோ?
ஆமா எனக்கும் பேத்திய பார்க்கணும் போல இருக்கு. வாரை
ஆ சரி வாங்க வாங்க.
போய் கார் கிட்ட நிக்கும், நீங்க சாவி எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க.
எம்மா வெயில் மண்டைய பொளக்குது. ஏய் சர்மி, எடி கொடுக்காப்புளி பறிக்க போறேன் வாரியா?
என்னல எம்மா இந்த வெயிலோடயா? நாமளா வரல, நீ வேணா போயிட்டு வா.
தனியே போணும்.
ஆமா போ.
அப்ப நான் பறிச்சுட்டு வந்து உங்களுக்குலாம் தர மாட்டேனே.
எங்களுக்குலாம் ஒண்ணு நீ தரான்டா, நீயே தின்னு போ.
எடி குட்டச்சி, நான் இப்ப உன்கிட்ட பேசவே இல்ல. நான் சர்மிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? உன் வேலையை பார்த்துட்டு போ.
பாருக்கு எப்படி சொல்லியானு. அது ஒரு லூசு, இப்படிதான் சொல்லிட்டு இருப்பா, நீ கண்டுக்கிடாத.
என்ன ஏன் ஒரு மாதிரி சிரிக்க? சர்மி என்ன சொன்னா?
நேரு ஒரு மாதிரி சர்மி சர்மின்னு சொல்லக்கூடிய வேலையை வச்சுக்கிடாத, ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு. உன்னோடி நான் எட்டு மாசம் மூத்தவா. அப்படி சொல்லுங்க.
எட்டு மாசம் தானே? அங்க ஒருத்தி என்னோட எத்தனை வயசு இளையவா? அவ என்னைய பார்த்து எப்படி கூப்பிடியா? அண்ணேன்னு என்னைக்காவது கூப்பிட்டாளா?
அது உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, அதுலயே என்ன இழுக்கா? என்னைய நீ எப்படி கூப்பிடக்கூடாது, அக்கான்னு கூப்பிடு. நான் டுவெல்த் முடிச்சு நீ காலேஜ் போப் போறேன், நீ இனிமே தான் டுவெல்த்தே போப் போற.
சரிங்க அக்கா. சரி, இவ்வளவு கூட வந்து குப்பை கொட்டியது பெரிய வேலையா இருக்கு.
போயிட்டான் பாரு. ஆமா இப்படிதான் வாயெல்லாம் அடைக்கணும் பாத்துக்க. ஆமா வாக்க உள்ள போவோம்.
ம், கொடுக்காப்புளி மரம் வந்துட்டு. நல்ல நேரத்துக்கு இது சின்ன மரமா இருக்கு.
இது யாருல நம்ம ஊருக்கு புதுசா இருக்கு?
தெரியல, கேட்டு பார்த்துட்டு.
ம், கொடுக்காப்புளி கிடைச்சிட்டு.
ஏழு
அம்மா யாருல நீ?
எங்க ஊர்ல வந்து எங்க தோப்புலயே பறிச்சுட்டு நிக்கா?
ஆமா உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே.
ம், உங்க தோப்பா?
ஆமா எங்க தாத்தாக்குள்ளது.
அப்படியா? நான் எங்க தாத்தா வீட்டுக்கு வந்தேன்.
உங்க தாத்தா யாரு?
ம், அவிய பேரு மாணிக்கம். உங்களுக்கு தெரியுமா?
மாணிக்கம்னா யாருல?
மாணிக்கம்னா யாரு?
எங்க தாத்தா.
என்ன ஒரு மாதிரி நக்கல் அடிச்சிட்டு இருக்கா?
நம்ம ஸ்டேஜ்ல உள்ள பையன் யாராவது இருந்தா சொல்லு.
நம்ம ஸ்டேஜா? அப்படி யாரு இருக்கா? இந்த பையனுக்கு பேர் என்னது? ஆ, நிதின். நிதின். ஏ நிதின் தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ, அது அப்பா எங்க மாமா தான், தாய் மாமா.
அப்படியா?
என்னல உண்மையாவா?
ஆமா மரியா வீட்டுக்கு தானே வந்திருக்கான், சும்மா ஏன் சொல்லுவான், தெரியாமையா இருக்கும். வாழை போயிருவோம்.
என்ன ஒண்ணும் சொல்லாம போறாங்க? எல்லாம் நின்னுங்க.
என்ன
என்ன ஒண்ணும் சொல்லாம போறியே? என்னங்க கொடுக்காப்புளி நான் பறிக்கல.
இல்ல உனக்கு எவ்வளவு வேணுமோ பறிச்சு சாப்பிடு, இன்னும் வேணாலும் சாப்பிடு, ஒண்ணு இல்ல.
உங்க துவாப்பு அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
எங்க தோப்புனா எங்க தாத்தா பார்வை பார்க்கவா, அதனால எங்க தோப்புன்னு சொன்னேன். ஆனா இந்த நிலத்துக்கு உண்மையான சொந்தக்காரவி உங்க மாமா தான்.
அப்படியா? எங்க மாமனுக்கு நிலத்துல வந்துகிட்டு நீங்க என்கிட்ட உரிமை பேசிட்டு இருக்கிறீங்களா? வாங்கள தூர.
போறதுல இருக்கட்டு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோமா?
ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, நாங்க ஒரு நாலஞ்சு பேர் உண்டு, எங்க கூட வா. தனியா தானே நிக்கா?
ஆமா, எனக்கும் இங்க ஃப்ரெண்ட்ஸே இல்ல. எங்க ஊர்லனா நிறைய பேர் உண்டு பாத்துக்க.
எங்க கூட குளத்துக்கு குளிக்க வரியா?
ஆமானே.
சரி வா போவோம்.
வீட்ல தேடுவாவ சொல்லிட்டு வரட்டா?
சீக்கிரத்துல வந்துடலாம்.
அப்பனா சரி, வாங்க போவோம். எம்மா, நல்ல நேரம் இந்த ஊர்ல வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிக்கிட்டானுவே.